வணக்கம். வாங்க, இன்றைக்கி ஒரு அழகான அப்ளிக் ஒர்க் டிசைன்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம லீஃப் வந்து எப்படி வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 லீஃபோ இல்லை 4 லீஃபோ வர மாதிரி வெட்டிக்கோங்க. அப்புறம் நம்ம ஃப்ளவரோட பெட்டல்ஸ் எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஒரு 5 ஷேப் வர மாதிரி நீங்கள் ஒரு 5 பெட்டல்ஸ் வர மாதிரி வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷேப்பை வந்து நம்ம கேன்வாஸில் வெட்டிக்கணும். வெட்டிட்டு நம்ம மெயின் என்ன கிளாத்தில் என்ன கலரில் வைக்க போகிறோமோ அந்த கலரில் வச்சு தையல் அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த தையல் சுற்றிலுமே நம்ம பைப்பிங் கொடுத்துக்கலாம். பைப்பிங் வந்து நீங்கள் என்ன கலர் ஆப்போசிட்டில் வருதோ, சாரியில் இதில் வந்து மல்டி கலர் இருந்ததுனால நாங்கள் அது அதுக்கு ஒரு கலர் யூஸ் பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு ஒரு கலர் தான் இருக்குது, 2 கலர் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எந்த கலர் ஆப்போசிட்டில் கொஞ்சம் டார்க்காக தெரியுதோ அந்த கலர் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஏன்னா ப்ளவுஸும் நம்ம கொடுக்குற பைப்பிங்கும் சேம் கலராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது. அதே மாதிரி நம்ம உள்ளே கொடுக்குற அந்த கிளாத்துமே வந்து ரெண்டும் சேம் கலராக இருந்தாலுமே டிசைன் வந்து பெருசாக விசிபிள் ஆகாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆப்போசிட் கலர், அதாவது அதை விட டார்க் கலர் இல்லை அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் அடிக்கும்போது சுற்றிலுமே வச்சு தையல் அடித்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அதுக்குள்ளார ஒரு கொடி டிசைன் வர மாதிரி கொடுக்குறேன். அந்த கொடி வந்து நம்ம வெறும் நாட்டில் தான் கொடுக்குறேன். அதாவது நம்ம வந்து ரோப் வைக்கணும் இல்லைங்களா, அந்த ரோப்பில் தான் கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலரில் கொடுக்குறேன். ஏன்னா நம்மக்கிட்ட நம்ம சாரியில் எல்லா கலர்ஸுமே இதில் இருக்கிறனால அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அதை வந்து ஸ்ட்ரைட்டாக வெறும் லைனாக வச்சு அடிக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் முறுக்கி கொடி வர மாதிரி வச்சு அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பெட்டல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சென்டரில் மட்டும் ஒரு தையல் அடிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அது கரெக்டான வந்து ஒரு ஷேப்பில் வைக்கிறோமா அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அப்புறம் பிரித்து பிரித்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம ஃபுல்லாக வச்சு அடிச்சுட்டு மார்க் பண்ணினா நம்ம தப்பு பண்ணணுமா என்ன பண்ணணும்னு தெரியாது. அதனால் நான் வந்து வச்சு பார்க்கும்போது வந்து எப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சு பார்க்குறேன். சென்டரில் வந்து நம்ம வந்து நீட்டாக ஃபினிஷிங் பண்ணணும்னு தேவையில்ல. ஏன்னா நம்ம வந்து பட்டன்ஸ் வைப்போம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது வைப்போம். எனக்கு இது தைக்கும்போது ஒரு எந்த ஐடியாவும் வரல. சென்டரில் வந்து பட்டன் தான் எப்போவுமே வைப்போம். இந்த மாதிரி ஃப்ளார் ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பெட்டல்ஸுக்கு வந்து நம்ம பட்டன் தான் வைப்போம். இந்த டைம் வந்து நான் வந்து வேறு மாதிரி அந்த நாட்டையே நான் வந்து ஒரு உள்ள நடு சென்டரில் வந்து டிசைன் மாதிரி பண்ணிட்டேன். இந்த கொடி மாதிரி எக்ஸ்ட்ரா கீழே சைடில் விட்டுருந்தேன். அது வந்து அப்படியே வளைச்சி தையல் அடித்து விட்டுடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தைச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அதனால் வந்து அதை சென்டரில் வச்சு டிசைனாக பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட 5 பெட்டல்ஸையும் நம்ம அழகாக இந்த மாதிரி வச்சு தையல் அடிச்சிடணும். தையல் அடித்ததுக்கப்புறம் நம்ம சுற்றிலும் தையல் அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சென்டர் தையல் மட்டும் அடிச்சுக்கலாம். ஏன்னா மறுபடியும் நம்ம பிரிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம், அந்த மாதிரி ஒரு கேப் இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் பிரிக்கணும். அதனால் சென்டரில் வச்சு தையல் அடித்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு தையல் மட்டும் சென்டர் தையல் மட்டும்தான் அடிக்கிறேன். நம்ம வந்து இந்த லீஃபோட லீஃப் வந்து எந்தெந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வச்சா இது அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா இடத்துலையும் நான் வச்சு பார்த்துட்டு அந்த சென்டரில் இந்த இடத்துல வச்சா லீஃப் அழகாக இருக்கும் அந்த கொடியோடு வரும்போது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இடத்துல வச்சு அதையும் ஒரு தையல் அடிச்சிட்டேன். அடுத்தது இதை பேஸ் பண்ணி இன்னொரு லீஃப் எப்படி வைக்கலாம், எந்த இடத்துல வச்சா கரெக்டாக நீட்டாக செட் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு அந்த லீஃபையும் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு மேலே வந்துட்டு லாஸ்ட் இந்த லீஃப் வந்து எங்கே வச்சா கரெக்டாக இருக்கும், சின்னதாக இந்த லீஃப் கொஞ்சம் அதை விட சின்னதாக ரெடி பண்ணியிருக்கேன். ரெடி பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த கடைசியாக இருக்கிற அந்த கொடியோட லாஸ்ட் கார்னரில் வச்சு நம்ம வந்து ஃபிட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசுறு தெரியாத மாதிரி அந்த ரோப்போட பிசுறு தெரியாத மாதிரி உள்ளார வச்சு நல்லா ரஃப் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கார்னர் அந்த எண்டு தெரியுது, அதையும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நல்லா ரஃப் அடித்து தெரியாத மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு லீஃப் இருக்கு இல்லையா, அதையும் வச்சு எல்லாத்தையுமே வச்சு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நான் உள்ளார வந்து நார்மலாக பண்ணினேன் இல்லைங்களா, இப்போ வந்து சுற்றிலும் வந்து தையல் அடிக்கிறேன். சுற்றிலும் தையல் அடிக்கும்போது உள்ளார வந்து நம்ம வந்து அந்த லீஃப்குள்ளார வந்து அந்த கோடு தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எக்ஸ்ட்ராவாக 2 ஸ்டிச் அதில் போட்டிருக்கேன். ப்ளைனாக இருக்கிறத விட உங்களுக்கு பாருங்கள் அந்த ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்க மாதிரி தெரியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட இஷ்டம் தான், நம்ம வேணுன்னா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கார்னர் கார்னர் சுற்றிலுமே தையல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் வந்து இந்த மாதிரி 2-3 ஸ்டிச் போட்டேன். இதை வந்து நான் வந்து க்ரீன் கலர்லேயே கொடுத்துருக்கேன். இதுவே நம்ம வந்து அந்த க்ரீன் கலரில் கொடுக்காம பிங்க் கலரில் ஆப்போசிட் கலரில் கொடுத்தோம் அப்படின்னா அது உங்களுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நான் வந்து க்ரீன்லேயே கொடுத்துட்டேன், வேணாம் வேறு கலர் கொடுக்க வேணாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு இதுவே வந்து நல்லா இருக்க மாதிரி நீட்டாக இருக்க மாதிரி இருந்ததுனால நான் ஒரே கலரில் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோப்பையே நான் வந்து அழகாக ஃப்ளாருக்குள்ளார வச்சு ஃபிட் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.